பிரதமர் narendramodi பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்குடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த தொலைபேசி உரையாடலின் போது இரு நாடுகளுக்கு இடையேயான நல்உறவு, ராஜாங்க நட்புறவு ஆகியவற்றை வலுப்படுத்துவதற்கான யோசனைகள் குறித்து இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அதே நேரத்தில் வர்த்தகம், முதலீடு, இராணுவம், பாதுகாப்பு, தொழில்நுட்பங்கள் ஆகிய துறைகளில் பிரிட்டன் அளிக்கும் ஆதரவுக்கு திருப்தி தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்தியா பிரிட்டன் இடையிலான தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் குறித்தும் விவாதித்தனர். இதுபோன்று சர்வதேச வளர்ச்சி மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்தும் நரேந்திர மோடியும் ரிஷி சுனக்கும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்தியாவின் தொழில்நுட்ப தசாப்தம் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi இன்று காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்கிறார். புதுதில்லியில் இருந்தபடி காணொலி வாயிலாக பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலும் உள்ள இளைஞர்கள் மத்தியில் பிரதமர் உரையாற்றுகிறார். குஜராத்தின் குஜராத்தின் தோலேரா சிறப்பு மண்டலத்தின் செமி கண்டக்டர் தொழிற்சாலை, அசாமின் மோரிகானில் செமி கண்டக்டர் தொழிற்சாலை ஆகியவற்றுக்கு இன்று அடிக்கல் நாட்டப்படவுள்ளது. செமி கண்டக்டர் வடிவமைப்பு, உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கான உலகளாவிய மையமாக இந்தியாவை நிலைநிறுத்துவதற்கும் ஏராளமான இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த தொழிற்சாலைகள் பெரிதும் உதவும். குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து காங்கிரஸ் கட்சி உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த சட்டம் மக்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்காக கொண்டுவரப்பட்டதை தவிர அவர்களை புறந்தள்ளுவதற்காக அல்ல என்றார். மூன்று அண்டை நாடுகளின் சிறுபான்மையின மக்களின் கண்ணியமான வாழ்க்கை என்ற கனவை நனவாக்குவதற்கு மோடி அரசு முன்வந்திருப்பதாகவும் கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்தபடி அயோத்தியில் ராமர் கோவில், முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கம், மகளிருக்கான இடஒதுக்கீடு மசோதா உள்ளிட்டவை வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் இந்த திட்டங்களை வாக்கு வங்கி அரசியலுக்காகவே காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பதாகவும் அமித்ஷா குற்றம் சாட்டினார். இந்தியா வந்துள்ள நியூசிலாந்து துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இதுகுறித்து ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளப்பதிவில் நியூசிலாந்து துணை பிரதமருடனான சந்திப்பு திருப்திகரமாக அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். வர்த்தகம், பொருளாதாரம், பாதுகாப்பு, கல்வி மற்றும் இரு நாட்டு மக்களுக்கு இடையேயான நல்உறவு ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கு இரு தரப்பிலும் இசைவு தெரிவிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். அதே நேரத்தில் சர்வதேச சூரிய சக்தி திட்டத்தில் இணைய வரவேற்பதாக கூறியதாகவும், ஐநா பாதுகாப்பு சபையின் சீர்திருத்தம், காமன்வெல்த் நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு ஆகியவை குறித்து விவாதித்ததாகவும் ஜெய்சங்கர் தமது வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் இ சேவை மையங்கள் மூலம் எல் எல் ஆர் எனப்படும் வாகனங்களை ஓட்டுவதற்கான பழகுனர் உரிமம் பெற விண்ணப்பிக்கலாம் என போக்குவரத்து ஆணையரகம் தெரிவித்துள்ளது. எல் எல் ஆர் எனப்படும் ஓட்டுநர் பழகுனர் உரிமம் இதுவரை ஓட்டுநர் பயிற்சி பள்ளியில் இடைத்தரகர்கள் தனியார் மையங்கள் மூலம் பெற்று வந்ததால் ஏற்பட்ட சிரமங்களை தவிர்க்க தமிழக அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட இ சேவை மையங்கள் மூலம் இந்த எல் எல் ஆர் பழகுனர் உரிமம் பெற விண்ணப்பிக்கும் முறை இன்று முதல் நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கநந்தலில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி மாத மயான கொள்ளை நிகழ்ச்சியும் தேர் திருவிழாவும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து தேரில் அலங்கரித்த அம்மனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்தனர். கர்நாடக அணைகளிலிருந்து தண்ணீர் திறந்துவிட்டதன் காரணமாக ஒகேனக்கல் பகுதியில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இன்று காலை ஆறு முப்பது மணி நிலவரப்படி வினாடிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. பெங்களூருவில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டதன் எதிரொலியாக அம்மாநில அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ரமலான் தொடக்க நாளில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். ரமலான் மாதம் நேற்று பிறந்ததையொட்டி பாலஸ்தீனியர்கள் தங்கள் நோன்பை தொடங்கினர். ஆனால் இந்த நாளிலும் காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் காயமடைந்த நூற்றுக்கணக்கானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.